Hi viewers, welcome to our channel. தினம் ஒரு தகவல் தினம் ஒரு கேள்வியில் இன்னைக்கு பார்ட் டூக்கான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஓகேங்களா? குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆறு. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? விடை ஆறு. சொல்லுக்கு முதலில் வந்து ஒன்றரை மாத்திரையாகவும் இடையிலும் இறுதியிலும் வரும்பொழுது வரு ஒரு மாத்திரையாகவும் குறைந்து ஒலிப்பது. விடை ஐகார குறுக்கம். சொல்லுக்கு முதலில் வந்து ஒன்றரை மாத்திரையாகவும் இடையிலும் ஈற்றிலும் வரும்பொழுது ஒரு மாத்திரையாகவும் குறைந்து ஒலிப்பது. விடை ஐகார குறுக்கம். சொல்லிற்கு அழுத்தம் கொடுக்கும் வினா எழுத்து. விடை ஏ. சொல்லிற்கு அழுத்தம் கொடுக்கும் வினா எழுத்து. விடை ஏ. எதிர்கால இடைநிலைகள் இப் இவ். எதிர்கால இடைநிலைகள் அப்படிங்கிறது இப் இவ்வு. அடுத்து கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் என்பது எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் என்பது எவ்வகை தொடர்? விடை உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் என்பது எவ்வகை தொடர்? விடை எதிர்மறை தொடர். எழுதிலல் அப்படின்னு வந்திருக்கு. கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் அப்படின்னு வந்திருக்கு. இதற்கான விடை எதிர்மறை தொடர். அடுத்து கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், இது எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டாங்கன்னா விடை பொருள் மாறா எதிர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், இதற்கான விடை பொருள் மாறா எதிர்மறை தொடர். அணி இலக்கணம் குறித்த தமிழ் நூல்கள். விடை தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம். அணி இலக்கணம் குறித்த தமிழ் நூல்கள் தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.